இந்த அவசர அவசரமாக எடுக்கிற காரியம் தான் இன்று அலங்கோலப்பட்டு கொண்டிருக்குது. நேற்றைய அவசரம் இன்றைய அலங்கோலம் வாழ்க்கை. இதெல்லாம் பழைய செய்கையினுடைய பலன் என்று போய் கொண்டிருக்குது. பாவத்தை சொல்லலை, எடுத்த தீர்மானம் சொல்கிறேன். மிஸ்மேட்ச் ஆகுது சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, மிஸ்மேட்ச் ஆகுது சில ஃபைனான்ஸு. தவறுகள் வந்து நம்ம பக்கம் இல்லாமல் இல்லை, கற்றுக்கொள்ளுகிறோம், அவ்வளோதான். உங்களுக்கு அங்கீகாரம் எதனால வருகிறது? கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அவர் போய் ஜெபிக்கிறார், இவர் என்ன சுகுமாரன், இவரில் நான் பிரியமாக இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று பிதாவாகிய தேவனுடைய சமூகம் அங்கீகரிக்கிறது. நான் பூலோகத்தில் இருக்கிற மனுஷர்கள், பெரிய ஊழியக்காரர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்ட மிகப்பெரிய பிரஸ்தாபிகள், இந்த பிரகஸ்பதிகள் கிட்டத்தெல்லாம் அங்கீகாரம் வரணும்னு நினச்சோன்னாக்கா நான் ஒரு முட்டாள். எனக்கும் தேவன் ஒரு ஞானம் இல்லாத ஒரு ஞான சூன்யம் நான். நான் என்ன சொல்கிறேன், உனக்கு அங்கீகாரம் பரலோகத்திலிருந்து வர வேண்டும். அதற்குரிய தாகத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை குறித்து பேசியிருக்கிறாரா? இந்த மாதிரி பரலோக சத்தத்தை கேட்டிருக்கிறீர்களா? தெய்வீக சத்தத்தை கேட்டிருக்கிறீங்களா? அது கிறிஸ்துவுக்கு தான் பேசுவார்னு இல்லை, மாம்சமாக வந்த கிறிஸ்துவுக்கு கே பேசுகிறாருன்னா அவ்வளோ முப்பது ஆண்டுகள் அடங்கி இருக்கிறார். தச்சனுடைய வீடு என்ன, இவர் உலக ரட்சகர், இவர் அழைப்பு என்ன, இவர் மேன்மை என்ன, இவர் அபிஷேகம் என்ன, இவர் என்ன காரியத்துக்காய் பூமியிலே வந்திருக்கிறார், அத்தனையும் அவர் அறிந்திருக்கிறார். அறிந்தும் அவர்களோடு கூட கீழ்ப்படிந்து அவர் தச்சனுடைய மகனாகவே வளர்கிறார். அந்த பட்டணம் அதுக்கு சாட்சி. அதனால சொல்லுகிறார்கள், ஊழியத்தில் பிரஸ்தாபமான பிறகும் பிரபலமான பிறகும் கர்த்தர் அவரை பயன்படுத்தின பொழுதும் பிதாவாகி தேவன் அவரை பயன்படுத்தி பிசாசுகளில் பீடிக்கப்பட்டவர்களை விடுதலை தருகிற பொழுதெல்லாம் கேட்கிறாங்க, இவன் இவன் இவர் இல்லை, இவன் தச்சனுடைய மகனாயிற்றே, இவனுக்கு எங்கிருந்து அந்த ஞானம் வருகிறது? அவன் இவன் பேசுகிறான் ஐயா, அப்படிதான் ஏன் பேசுவான். இந்த சத்தம் மனுஷ சத்தம், மனுஷ புகழ்ச்சியின் சத்தத்துக்கு எப்பொழுது உங்கள் காதுகள் திறக்கப்பட வேண்டும் என்று இருதயங்கள் திறந்திருக்கிறதோ, தேவ சத்தம் உனக்கு அடைக்கப்பட்டு போய்விடும். நீ ஆவிக்குரிய செவிடனாய் இருக்கிறாய், உன் காதில் விழாது தேவ சத்தம். என்ன அவன் இந்த மாதிரி சொல்லிட்டான் ஐயா, அது என் காதுக்கு வந்துச்சு. அது காதுக்கு வரட்டும், மூக்குக்கு வரட்டும், எல்லாருக்கும் என்ன நடக்குதுன்னு வார்த்தை தெரியாமல் இருக்காது. உங்கள் காதுக்கு வரத்தான் செய்யும். ஏன் அந்த கர்த்தர் அனுமதிக்கிறார்? உனக்கு ஆவிக்குரிய செவிட்டாடுத்தனத்தை எடுக்க, அதெல்லாம் என்னை வந்து கலங்காது, கலங்க பண்ணாது. இதனால் நான் விசனப்பட மாட்டேன். என்ன என்னுடைய தாகமெல்லாம் என்ன, பரலோகம் என்ன குறித்து என்ன சத்தம் கொடுக்கிறது? ஆபிரகாமே பிள்ளையாண்டான் மீது கையை போடாத. ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவன் நான். ஈசாக்கை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தகப்பனுடைய தேவன் நான், என் சொல்லுக்கு அவன் கீழ்ப்படிந்த போல் நீ கீழ்ப்படியானால். இப்படி இருக்கணும் சத்தம். எவனோ சொல்றான்ட்டு.